ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெகுலர் ஸ்வீட் ரெசிபி தான், பட் கொஞ்சம் வித்தியாசமாக. இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல், எல்லா விசேஷத்துக்கும் இந்த ஸ்வீட் உண்டு, மாலாடு. இன்றைக்கி நான் வெல்லம் சேர்த்து பண்ண போகிறேன் அண்ட் கொஞ்சம் தான் நெய் சேர்க்க போகிறேன். கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு, ஏதாவது ஒரு கப் அளவு வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பு ஃபுல்லாக இந்த பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை கொஞ்சம் லேசாக வறுத்தும் எடுத்து வச்சுருக்கேன், கிறிஸ்பாக இருக்கணுங்கிறதுக்காக. அரை கப்பு வெல்லம் இதுக்கு. ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு அரை கப் வெல்லம் சரியாக இருக்கும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த பொட்டுக்கடலையை முதல்ல திரிச்சிடுவோம், பவுட்ரு பண்ணிவிடுவோம். பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடுங்க. இப்போது இதில் நல்லா நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது. ஒரு தட்டில் பாதியை மட்டும் நம்ம அதில் போட்டுப்போம். ஒரு ஹாஃப் போர்ஷன் மட்டும் போட்டுக்கோங்க, பாக்கி அதிலே வச்சுருங்க. இந்த ஹாஃப் போர்ஷனோட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அரை கப்பு வெல்லம் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். ஏன்னா வெல்லத்தை தனியாக வந்து மிக்சி ஜாரில் ப்ள இது பண்ண முடியாது, பிளெண்ட் பண்ணால் பிளேடு வீணாக போயிடும். அதனால் கொஞ்சம் மாவு வச்சுட்டு நம்ம பண்ணும்போது நல்லா சூப்பராக பவுடர் ஆகிடுச்சு. பாருங்கள், சில சமயம் சேர்ந்தா போல் இருக்கும், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இது நல்லா பவுடராகவே ஆகிடுத்து. இல்லைன்னா கொஞ்சம் சேர்ந்தா போல் இருந்தாலும் தேவையில்ல, இதோட கலந்து மிக்ஸ் பண்ணும்போது சரியாயிடும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு தரம் கலந்து விட்டுடுவோம். ரொம்ப சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிவிடுவோம். இந்த பொட்டுக்கடலைனாலே அப்படின்னாலே ஹை ப்ரோட்டீன் நம்மளுக்கு. சாதாரணமாகவே குழந்தைங்களுக்கெல்லாம் சாதாரணமாக சாப்பிட கொடுப்போம். இதுக்கு வந்து நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் போட போகிறேன். ஜஸ்ட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டீஸ்பூன், இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அப்படின்னு வச்சுக்கலாம் அளவு, அவ்வளோதான். நீங்கள் சர்க்கரை சேர்த்து பண்ணும்பொழுது நம்மளுக்கு நிறைய நெய் தேவைப்படும். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இரநூறு கிராம் கூட தேவைப்படலாம். குறைஞ்சது நூறு கிராம் இல்லாமல் பண்ண முடியாது. இது பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து நாலு டீஸ்பூன் நெய்யில் இந்த முந்திரி பருப்பை வறுத்து நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவில் போட்டுருவோம். போட்டுட்டு அந்த ஸ்பூனாலேயே அந்த சூட்டில் வந்து நல்லா கலந்து விடுங்க. அந்த வெல்லம் போட்டு நம்ம பொடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த சூடு பட்ட உடனே நம்மளுக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா டைட்டாக வரும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும் பொழுது நல்லா கையில் ஒரு தரம் அழுத்தி பிசைஞ்சு விட்டுப்போம். ஸோ கையில் பிசையும் பொழுது, அழுத்தம் கொடுத்து பிசையும் பொழுது நம்மளுக்கு எல்லாம் நல்லா அது கலந்துரும். நம்மளுக்கு அந்த வெல்லம் அப்புறம் வந்து ஏலக்காய் பொடி எல்லாம் இருக்குது இல்லையா. இப்போ பாருங்கள், பிடிச்சி விட்டிங்கனாக்கா சூப்பராக லட்டு அப்படியே டைட்டாகவே வரும், நல்லாவே வரும். இது சூடு வெல்லங்கிறதுனால சூடு உங்களுக்கு சட்டுன்னு குறையாது. நம்ம அந்த சூடான கொஞ்சம் நெய் போட்டதில் வெல்லம் வந்து இந்த சூடு இரு கொஞ்சம் மெதுவாக தான் குறையும் அந்த சூடு. அதுக்குள்ளே நம்ம அந்த லட்டை பண்ணிடலாம். இந்த ஒரு கப்பு மாவுக்கு வந்து லட்டு வந்து ஒரு பதினஞ்சு லட்டு வரும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு பொடி மாதிரி தானே இருக்குது, ஆனால் வந்து பிடிக்க வரும், நல்லா பிடிக்க வரும் உங்களுக்கு. இந்த அளவுகள் மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக வரும். டக்குன்னு ஸ்வீட் பண்ணிடலாம். சுவாமி நைவேத்தியத்துக்கோ பூஜைக்கோ, இல்லைனா வீட்டுக்கு யாராவது வராங்க, இல்லைனா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஐ மீன் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு, இந்த மாதிரி எதுக்கு வேணால் பண்ணலாம். நம்மளுக்கும் ஈவினிங் டைமில் தைரியமாக சாப்பிட்லாம். ஏன்னா வெல்லம் தான் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக நெய் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், சூப்பராக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுவோம்.
இது பூஜைக்கோ இல்லைனா எதுக்கோ நம்ம நைவேத்தியம் ஆனதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சா? சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக பெர்ஃபெக்டான மாலாடு ரெடி. வெல்லம் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.